அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் SHEERIN FARHANA. நான் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். நான் தற்பொழுது உங்களுக்கு முன்னால் நோன்பின் மகத்துவம் குறித்து சிறிய நேரம் உரையாற்ற ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதலில் நோன்பு என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பு எனும் வார்த்தை அரபி மொழியில் சௌம் என்னும் சொல்லால் குறிப்பிடப்படுகிறது. இதனுடைய பொருள் தடுத்துக் கொள்ளுதலாகும். அதாவது சூரியன் உதிக்கும் நேரத்தில் இருந்து மறையும் நேரம் வரை எதையும் சாப்பிடாமல், தீய செயல்களில் ஈடுபடாமல், உடலையும் உள்ளத்தையும் கட்டுப்படுத்தி ரமலான் மாதம் முழுவதும் 30 நாட்கள் இறையச்சத்தோடு இருப்பதே ரமலான் நோன்பாகும். நோன்பின் மாண்புகள் குறித்தும் சிறப்புகள் பற்றியும் திருக்குர்ஆனில் பல்வேறு இடங்கள் குறிப்பிடப்படுகிறது. ஏராளமான நபிமொழிகளிலும் ரமலான் மாதத்தின் நோன்பின் சிறப்புகள் விளக்கமாக குறிப்பிடப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மை எதிர்நோக்கி வரும் இந்த ரமலான் என்பது இரண்டு சிறப்புகளை கொண்டது. ஒன்று, அல்லாஹ் தஆலா திருமுறையில் கூறுவது போல நம்முடைய இறையச்சத்தை அதிகரிக்க செய்கிறார். இரண்டாவது, இந்த மாதத்தில் தான் திருக்குர்ஆன் அல்லாஹ் தஆலா முழுமையாக இறக்கி இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவர் இறை நம்பிக்கையுடன் ரமலான் மாதத்தின் நற்கூலியை பெறுகின்ற எண்ணத்துடன் ரமலான் மாதத்தின் நோன்பை நோற்பாராயின் அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். நிச்சயமாக சொர்க்கத்தில் ஒரு வாயில் இருக்கிறது, அது ரயான் என்றும் சொல்லப்படுகிறது. அவ்வாயில் வழியாக நோம்பாளிகள் மாத்திரம் நுழைவார்கள், அவர்களை தவிர வேறு யாரும் நுழைய மாட்டார்கள். அவர்கள் நுழைந்தவுடன் அவ்வாயில் மூடப்படும் என்று நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இத்தகைய சிறப்புமிக்க நோன்பை நாம் அனைவரும் நோக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு வல்ல இறைவன் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.